IPL 2025 இதுவரைக்கும் தொடர்ல இருந்து விலகுன மொத்த வீரர்களோட பட்டியல், அறிவிக்கப்பட்ட மாற்று வீரர்களோட முழு விபரத்தையும் இப்ப பார்க்கலாம். நடப்பு வருஷத்துக்கான ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. இதுக்காக 10 அணிகளை சேர்ந்த வீரர்களும் பயிற்சியாளர்களும் தீவிரமா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. மெகா ஏலத்துக்கு பின்னாடி ஆரம்பிக்கப்பட இருக்கக்கூடிய ஐபிஎல் தொடர் அப்படிங்கறதால எல்லா அணிகளும் சமபலத்தோட இருக்காங்க. இதனால எந்த அணி பிளே ஆஃபுக்கு போகும் அப்படின்னு கணிக்கிறதே கஷ்டமா இருக்கு. இதுக்கிடையில ஐபிஎல் தொடர் பக்கத்துல இருக்கக்கூடிய சூழல்ல சில நட்சத்திர வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால வேற வழியே இல்லாம அணி நிர்வாகங்கள் மாற்று வீரர்களை தேர்வு செஞ்சு அவங்கள சீக்கிரமா ஒப்பந்தம் பண்ணிட்டு வருது. இதுக்கான பணிகள்ல ஒவ்வொரு அணி நிர்வாகங்களும் பணியாற்றி வருது. அதுபடி இதுவரைக்கும் காயம் அடைஞ்ச வீரர்கள், அவங்களுக்கான மாற்று வீரர்களா ஒப்பந்தம் செய்யப்பட்டவங்க யாரு அப்படிங்கறத பார்க்கலாம். இங்கிலாந்து அணியோட பிரைடன் கார்ஸ் 1 கோடி ரூபாய்க்கு ஹைதராபாத் அணியால ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாரு. ஆனா சாம்பியன் டிராபி தொடரப்போ பிரைடன் கார்ஸ் கால்ல காயம் ஏற்பட்டது. இதனால ஐபிஎல் தொடர்ல இருந்து வெளியேறிட்டாரு. அவருக்கு பதிலா ஹைதராபாத் அணி வியான் முல்டரை 75 லட்சத்துக்கு ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. அதே மாதிரி மும்பை அணியால ஆப்கானிஸ்தான் அணியோட இளம் ஸ்பின்னரான அல்லா கஜன்ஃபார் 4.8 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டாரு. ஆனா அவரு காயம் காரணமா விலகிட்டாரு. அவரோட இடத்துல இன்னொரு ஆப்கான் ஸ்பின்னரான முஜீப் உர் ரஹ்மான் 2 கோடி ரூபாய்க்கு மும்பை அணியால ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி மும்பை அணியால ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த இன்னொரு வேகப்பந்து வீச்சாளரான லிசார்ட் வில்லியம்ஸ் காயம் காரணமா விலக அவரோட இடத்துல கார்பின் போச் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி KKR அணிக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த உம்ரான் மாலிக் மறுபடியும் காயம் காரணமா விலகிட்டாரு. அதுக்கு பின்னாடி அவரோட இடத்துல சேத்தன் சக்காரியா ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. டெல்லி அணி தரப்புல அதிக எதிர்பார்க்கப்பட்ட ஹாரி புரூக் இங்கிலாந்து அணி தரப்புல கேப்டன் பதவி கொடுக்கப்பட இருக்கிறதால ஐபிஎல் தொடர்ல இருந்து விலகிறதா அறிவிச்சிருக்காரு. இதனால ஐபிஎல் நிர்வாகத்தால 2 வருஷங்கள் வரைக்கும் தடை விதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. அவரை டெல்லி அணி 6.25 கோடிக்கு வாங்கியிருந்தது. இவருக்கான மாற்று வீரரை இதுவரைக்கும் டெல்லி அணி நிர்வாகம் அறிவிக்கல. அதே மாதிரி பஞ்சாப் அணிக்காக வாங்கப்பட்டிருக்கக்கூடிய பெர்குசன் லக்னோ அணியோட நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் மயங்க் யாதவ், அப்புறம் மும்பை அணியோட பும்ரா இவங்க ஐபிஎல் தொடரோட தொடக்க வாரங்கள்ல நடக்கக்கூடிய போட்டிகள்ல விளையாட வாய்ப்பில்லை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதனால அவங்களுக்கான மாற்று வீரர்களை அணிக்குள்ள அந்தந்த அணி நிர்வாகங்கள் தேடிக்கிட்டு இருக்கு.